ஓம் சாந்தி. நாம் சம்பூர்ண தூய்மையான ஆத்மா. நாம் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா. நாம் நம்முடைய உள்ளுணர்வு சிரேஷ்டமாக வைத்திருக்கும் ஆத்மா. நமக்கு உண்மையிலும் உண்மையான யாத்திரை கற்றுக் கொடுப்பதற்காக உண்மையான வழிகாட்டி வந்திருக்கின்றார். நம்முடைய யாத்திரையில் முக்கியமானது தூய்மையாகும். நாம் நினைவு செய்கின்றோம் மற்றும் தூய்மை அடைகின்றோம். தூதுவராகிய குழந்தையாகிய நாம் அனைவருக்கும் இந்த செய்தியை கொடுக்கின்றோம். தன்னைத்தான் ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்தால் இந்த யோக அக்னி மூலம் நம்முடைய பாவகர்மங்கள் விநாசமாகிவிடும். நாம் அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை மட்டுமே கொடுக்கின்றோம். அதன் மூலம் அவர்கள் ஆஸ்திகர்கள் ஆகிறார்கள். படைப்பவராகிய தந்தையை புரிந்து கொள்வதால் படைப்பை புரிந்து கொள்வதும் சகஜமாகி விடுகின்றது. நாம் உண்மையான தீர்த்தவாசிகள். உண்மையான வழிகாட்டி மற்றும் தந்தையினுடைய குழந்தையாகிய நாம் கூட உண்மையான தீர்த்தஸ்தலத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இப்போது நாம் உண்மையான மற்றும் தூய்மையான கண்டத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். நாம் அனைவரும் யாத்திரையில் இருக்கின்றோம். நாம் பிராமணர்களாவோம்.
நாம் தூதுவரின் குழந்தைகள், தூது செய்தி சொல்கின்றோம். செய்தியாளரின் குழந்தைகளாகிய நாம் செய்தியை கொடுக்கின்றோம். ஆத்மாக்களாகிய நம்முடைய தந்தை பரமபிதா பரமாத்மாவார். நம்மை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். இந்த இறுதி பிறவியில் நாம் தூய்மை அடைகின்றோம். நான் ஆத்மா இந்த சரீரத்தின் மூலம் நடிப்பை நடிக்கின்றேன். நாம் தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கின்றோம். எல்லையற்ற தந்தை வந்து நமக்கு எல்லையற்ற சுகத்தை கொடுக்கின்றார். தந்தை ஒருவர்தான். இது அதே யுத்தமாகும். இந்த நேரம் நாம் தான் முழு உலகத்தின் ரகசியத்தை தெரிந்திருக்கின்றோம். சத்தியுகம் தெய்வீக வம்சமாகும். காம விகாரத்தை வெற்றி அடைவதன் மூலம் நாம் உலகத்தை வென்றவர்களாக ஆகின்றோம். நம்முடையது மறைமுகமான விஷயமாகும். நாம் தூய்மையாக இருந்தோம், இப்போது தூய்மையை இழந்துவிட்டோம். மீண்டும் தூய்மையாக ஆகின்றோம். இப்போது மீண்டும் தந்தை நமக்கு ஞானத்தை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். தந்தையை நினைவு செய்வதால் நன்மை ஏற்படுகின்றது. இதுதான் நம்முடைய ஆன்மீக தொழிலாகும். தந்தை ஞானக்கடல் ஆவார். இதுவோ ஞானத்தின் படிப்பாகும். அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடிய வள்ளல் ஒரே ஒரு தந்தையாவார்.
நான் தந்தையை எவ்வளவு நேரம் நினைவு செய்கிறேன் என்று நம்முடைய மனதை கேட்கின்றோம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தந்தையை நினைவு செய்கின்றோம். உள்ளுக்குள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். நாம் தெய்வீக தர்மத்தை சேர்ந்தவர்கள். நாம் ஞான சிந்தனை செய்கின்றோம். நாம் எந்த ஒரு வாத விவாதமும் செய்யாமல் இருக்கின்றோம். பழைய உலகத்தை புதிய உலகமாக தந்தை மாற்றுகின்றார். தந்தைதான் ஆத்மாக்களுக்கு புதிய ஞானத்தை கூறுகின்றார். அதன் மூலம் புதிய உலகம் ஸ்தாபனை ஆகின்றது. நாம் தந்தையை தெரிந்து கொள்வதால் ஆஸ்திக்கு அதிகாரி ஆகின்றோம். இப்போது நமக்கு ஞானத்தின் பால் கிடைத்து கொண்டிருக்கின்றது. தற்போதைய சமயம் அல்பகால சுகத்துடன் கூடவே கவலை மற்றும் பயம் என்ற இரண்டும் இருக்கின்றது. நாம் சர்வ சக்திகளின் கஜானாவினால் நிரம்பிய மாஸ்டர் சர்வசக்திவான் குழந்தைகள். துக்கங்களின் காரணத்திற்கு நிவாரணம் செய்பவர்கள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு காண்பவர்கள். நாம் தீர்வு சுரூபமாக இருக்கின்றோம். கவலை மற்றும் பயத்திலிருந்து விடுபட்டிருக்கின்றோம். எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு முன்னால் விளையாட வருகிறதே தவிர பயமுறுத்துவதற்காக அல்ல.
நாம் உண்மையிலும் உண்மையான தூய்மையான பிராமணனாக ஆகின்றோம். தந்தை எதை கற்பித்துக் கொண்டிருக்கின்றாரோ அதை புரிந்து நாம் புத்தியில் வைத்துக் கொள்கின்றோம். பாவகர்மங்கள் செய்யக்கூடிய அசுர பழக்கங்கள் என்னவெல்லாம் உள்ளதோ அவற்றை நாம் அழிக்கின்றோம். நாம் முயற்சி செய்து சம்பூர்ண தூய்மை என்ற உயர்ந்த குறிக்கோளை அடைகின்றோம். காரணத்திற்கு நிவாரணம் செய்து கவலை மற்றும் பயத்திலிருந்து விடுபட்டிருக்கக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா நாம். நம்முடைய உள்ளுணர்வை சிரேஷ்டமானதாக ஆக்கிக்கொண்டு உலகியல் ஈடுபாட்டை சிரேஷ்டமாக்கிவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.